Hi viewers, welcome to Coffee Time. இன்னைக்கு எதிர்நீச்சல் சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, குறி சொன்னார் இல்லையா மாமா, அவர் சொன்ன மாதிரி சாமியாடி மாமா சொன்ன மாதிரி குணசேகருக்கு வந்து ஒரு கன்ஃபியூஸ் ஆகிடுது. சரி என்ன ஆச்சுன்னு உண்மையால் உண்மையை கேட்குறாரு. அவர் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து சித்தார்த்தை கடத்திட்டாங்க, சித்தார்த் வீட்டில் இல்லை அப்படின்னு. எனக்கு தெரியும் ஏதோ நடந்திருக்கு, நீ தான் சொல்லாமல் மழுப்புற அப்படின்னு சொல்லிட்டு குணசேகர் சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத கேட்டிருந்த தர்ஷினி அவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இப்போதான் தெரியுது அவங்களுக்கு தர்ஷினிக்கு மனநிலை வந்து சரியாயிடுச்சு. இருந்தாலும் அவங்க வந்து அவங்க அப்பாவுக்கு பயந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரியான நேரத்தில் அவங்க வந்து உண்மையை எல்லாருக்கும் சொல்லி எல்லாருக்கும் புரிய வைப்பாங்கன்னு நான் நம்புறேன். அப்படி ஏதாவது உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தர்ஷினி நடிக்கிறாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒரு லைக்கும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த பக்கம் சக்தியை வந்து கரிகாலன் பார்த்துறாரு, குடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அவர் பின்னாடியே வாட்ச் பண்ணிட்டு போய் சக்தியை தாக்க போறாரா இல்லை சித்தார்த்தை பிடிச்சி வச்சுன்னு சித்தார்த்தை தாக்க போறாரான்னு தெரியல. இதனால ஏகப்பட்ட பிரச்சனை உருவாக போகுது. கரிகாலன் சித்தார்த்தை அடிச்சிட்டா ஏதாவது பண்ணிட்டாரா, அந்த பழி வந்து சக்தி மேலேயும் கதிர் மேலேயும் தான் வரும். இன்னும் குணசேகர் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஸோ சாமியாடி சொன்ன மாமா சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப இவருக்கு வந்து சரிவு ஆரம்பிக்க போகுதுன்னு யாராலும் நினைக்கிறீங்களோ அவங்கள மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நாம் நாளைக்கு சந்திக்கிறோம். Bye viewers.